உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to THULIR IAS ACADEMY. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம், இந்தியன் யுனெஸ்கோ சைட்ஸ், சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய யுனெஸ்கோ தளங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐ டெஸ்ட்டில் 28வது டெஸ்ட்டில் உங்களுக்கு கவர் ஆயிருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இது எஸ்ஐக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு TNPSC அதர் காம்படிட்டிவ் எக்ஸாமும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா யுனெஸ்கோ சைட்ஸை ரெகுலராக எல்லா எக்ஸாமும் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக எல்லா எக்ஸாம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, which was the first city to be included in the UNESCO World Heritage Site in India? இந்தியாவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்ட முதல் நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் ஆப்ஷன் என்ன, அகமதாபாத், லக்னோ, அலகாபாத் அண்டு ஜெய்ப்பூர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலகாபாத், அகமதாபாத். சரிங்களா? அகமதாபாத். ஓகேங்களா? இந்த சிட்டியை யார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட் பண்ணா அப்படின்னு உங்களுக்கு பாமனி கிங்டம். சரிங்களா? ஸோ அந்த கிங்ல வந்து வந்தவன் யாருன்னா அகமது சுல்தான் அகமது ஷா. அகமது ஷா. சரிங்களா? சுல்தான் அகமது ஷா. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகமதாபாத் சிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? So answer A. இரண்டாவது கேள்வி, how many UNESCO World Heritage Sites are there in India as of April 22, 2025? பாருங்க, ஏப்ரல் 22, 2025 நிலவரப்படி இந்தியாவில் எத்தனை யுனெஸ்கோ தலங்கள் பாரம்பரிய தலங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் உள்ளன கேட்டிருக்காங்க. ஸோ ஆஸ் ஆஃப் எப்போ ஏப்ரல் 22, 2025 இந்த டேட் பிரகாரத்தில் எத்தனை வந்து உலக யுனெஸ்கோ தலங்கள் இந்தியாவில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, 32, 3, 40, 43. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 43. ஆன்சர் டி 43. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, which university in India is included in the UNESCO World Heritage Sites? பாருங்க, இந்தியாவில் உள்ள எந்த பல்கலைக்கழகம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களில் சேர்க்கப்பட்டுள்ளது கேட்டிருக்காங்க. ஸோ டெல்லி யூனிவர்சிட்டியா, இல்ல கல்கத்தா யூனிவர்சிட்டியா, இல்ல நாலந்தா யூனிவர்சிட்டியா, இல்ல பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி, நாலந்தா பல்கலைக்கழகம். ஓகேங்களா? அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கு. சரிங்களா? இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் பீகார்ல இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. ஸோ நான்காவது கேள்வி அடுத்து, in which district is the Gingee Fort recently nominated as a UNESCO World Heritage Site located? பாருங்க, சமீபத்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக பரிந்துரைக்கப்பட்ட செஞ்சி கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஓகேங்களா? ஸோ திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி. பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒன்று எந்த ஃபோர்ட்டு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ வேலூர் ஃபோர்ட்டா, இல்லைன்னா செஞ்சி ஃபோர்ட்டா அந்த மாதிரி கேட்பாங்க. இல்லைன்னா செஞ்சி கோட்டை எந்த மாவட்டத்துல இருந்து கேட்பாங்க. ஸோ நம்ம எந்த மாவட்டத்துல இருக்குன்னு கேட்டிருக்கோம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Villupuram district. Answer B, Villupuram district. So அந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க, கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்து ஐந்தாவது கேள்வி, Who built the Red Fort of Agra? ஆக்ராவில் உள்ள செங்கோட்டையை கட்டியவர் யாரு கேட்காங்க. ஷாஜகான், அவுரங்கசீப், அக்பர், ஜஹாங்கீர். சரிங்களா? அதான் எல்லாருமே முகலாய மன்னர்கள். சரிங்களா? அந்த முகலாய மன்னர்களை யாரு ரெட் ஃபோர்ட் செங்கோட்டையை கட்டினாங்க அப்படின்னா அக்பர் 1565 கட்டியிருப்பாரு. சரிங்களா? So answer C, answer C. ஆறாவது கேள்வி, Where Ellora caves are situated? Ellora குகைகள் எங்கு அமைந்துள்ளன? மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. Answer B, Maharashtra. இந்த கேவ்ஸ் எல்லாம் நிறைய கேட்பாங்க. அடுத்து முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ ஏழாவது கொஸ்டின் என்ன, World Heritage Day is celebrated every year on. பாருங்க, உலக பாரம்பரிய தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? April 18, May 18, June 18, July 18. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் 18. ஆன்சர் ஏ, ஏப்ரல் 18. எட்டாவது கேள்வி, Where is the Sun Temple, a UNESCO World Heritage Sites in India located? இந்தியாவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமான சூரிய கோவில் எங்கே அமைந்துள்ளது? தமிழ்நாடு, ஒடிசா, மத்திய பிரதேசம், கர்நாடகா. சரிங்களா? இந்த சூரிய கோவில் வந்து ஒடிசால இருக்கக்கூடிய கொனார்க், ஸோ கொனார்க்ல இருக்கு. சரிங்களா? So answer B, Odisha. ஒன்பதாவது கேள்வி, Where is Fatehpur Sikri, UNESCO World Heritage Site in India located? இந்தியாவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமான ஃபதேபூர் சிக்ரி எங்கே அமைந்துள்ளது? ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத். ஸோ ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். இது யாரு கட்டினாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரு? அக்பர் கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? இங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோத்பாய் பேலஸ் இருக்கு. சரிங்களா? இங்க தான் வந்து ஜோத்பாய் அரண்மனை இங்க தான் இருக்குது. ஜோத்பாய் அரண்மனை இங்க தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து 10வது கேள்வி, Which UNESCO World Heritage Site in India showcases the architectural splendor of Portuguese colonial churches and convents? பாருங்க, போர்த்துகீசிய காலனித்துவ தேவாலயங்கள் மற்றும் மடங்களின் கட்டிடக்கலை சிறப்பை வெளிப்படுத்தும் இந்தியாவின் எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக உள்ளது? சரிங்களா? ஆக்ரா கோட்டையா? இல்ல ஆக்ரா கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. சரிங்களா? கோவாவின் தேவாலயங்கள் மற்றும் மடங்கள். சரிங்களா? ஸோ ஆன்சர் பி, ஆன்சர் பி, கோவாவின் தேவாலயங்கள் மற்றும் மடங்கள். 11வது கேள்வி, World Heritage Site located in Agra, India was built by the Mughal Emperor Shahjahan. சரிங்களா? இந்தியாவின் ஆக்ராவில் அமைந்துள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் முகலாய பேரரசு ஷாஜஹானால் கட்டப்பட்டது? சரிங்களா? ஸோ ஷாஜஹான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பொறியியல் இளவரசன் சொல்றாங்க. சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் ஆஃப் ஸோ பிரின்ஸ் சொல்றாங்க. ஓகே, ஸோ ஆக்ரா ஃபோர்ட்டா இல்ல தாஜ்மஹாலா, ஃபதேபூர் சிக்ரியா, குதுப் மினாரா? ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால். சரி, ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, தாஜ்மஹால். இது எங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யமுனை ஆற்றங்கரையில் இருக்கு. சரிங்களா? ஸோ யமுனை ஆற்றங்கரையில தாஜ்மஹால் இருக்கு. ஸோ கேட்பாங்க, இப்படி கூட எங்க இருந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ தாஜ்மஹாலுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மும்தாஜ் மஹால். சரிங்களா? ஸோ மும்தாஜ் மஹால், மும்தாஜ் மஹால். சரிங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மும்தாஜ் மஹால்.
ஸோ 12வது கேள்வி. அடுத்து 12வது கேள்வி, World Heritage Site in India is located in Maharashtra and features rock cut cave temples dedicated to Hindu, Buddhist, Jaina faiths. பாருங்க, மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள இந்தியாவில் உள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் இந்து, பௌத்த மற்றும் சமண மதங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பாறையில் வெட்டப்பட்ட குகை கோயில்களை கொண்டுள்ளது? பாருங்க, இந்து, பௌத்தம் மற்றும் சமண கோயில்கள், சரிங்களா? ஸோ மூணுமே கலந்து ஒரு குகை கோயில்கள் எங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு எல்லோரா கேவ்ஸ், சரிங்களா? ஸோ எல்லோரா குகைகள், தாஜ்மஹால், ஆக்ரா கோட்டை, சூரிய கோவில். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரா கேவ்ஸ், சரிங்களா? இந்த எல்லோரா கேவ்ஸ் எங்கன்னா அவுரங்காபாத். ஸோ மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய அவுரங்காபாத்தில் இருக்கு, ஓகேங்களா? So Aurangabad. So answer A. 13வது கேள்வி, which UNESCO World Heritage Site in India is known for its group of sanctuaries carved out of rock in 7th and 8th centuries? 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் பாறையில் செதுக்கப்பட்ட 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் பாறையில் செதுக்கப்பட்ட சரணாலயங்களின் தொகுப்பிற்கு இந்தியாவில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ பாருங்க, வாழும் சோழர்களின் பெரிய கோவில், பட்டடக்கல் நினைவு சின்னங்கள், மகாபலிபுரம் நினைவு சின்னங்கள், அஜந்தா கோயில்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி, மகாபலிபுரம் நினைவு சின்னங்கள். இதை யார் கட்டாங்கன்னா பல்லவர்கள் கட்டாங்க, பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது, ஓகேங்களா? இங்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாபலிபுரம் நினைவு சின்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரதங்கள், சரிங்களா? ஸோ ரதாஸ், ரதங்கள், அப்புறம் மண்டபங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ மெயினாக மகாபலிபுரம் நினைவு சின்னங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 14th question பாருங்க, which UNESCO World Heritage Site in India is known for its Buddhist cave monuments dating back to the 2nd and 1st centuries BC? So இந்தியாவில் எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் கிமு 2 மற்றும் 1ஆம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த புத்த குகை நினைவு சின்னங்களுக்கு பெயர் பெற்றது கேட்டிருக்காங்க. ஸோ அஜந்தா கேவ்ஸா, இல்லை எல்லோரா குகைகளா, இல்லைன்னா மகாபலிபுரம் நினைவு சின்னங்களா, இல்லை சூரிய கோவிலா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அஜந்தா கேவ்ஸ், அஜந்தா குகைகள். இது எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரால இருக்கு, ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஏ. 15வது கேள்வி, Which UNESCO World Heritage Site in India is famous for its diverse flora and fauna, including one-horned rhinoceros? பாருங்க, இந்தியாவில் உள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் உட்பட பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு பிரபலமானது கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? மானாஸ் வைல்ட் லைஃப் செஞ்சுரி, சரிங்களா? பாருங்க, மானாஸ் வனவிலங்கு சரணாலயமா, இல்ல சுந்தரவன தேசிய பூங்காவா, இல்ல காசிரங்கா தேசிய பூங்காவா, இல்ல கியோலோடியா தேசிய பூங்காவா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி, Kaziranga National Park. சரிங்களா? இது எங்கன்னா அஸ்ஸாம்ல இருக்கு. ஓகே, 16வது கேள்வி, which UNESCO World Heritage Site in India is known for its group of Hindu and Jain temples built by the Chola dynasty? இந்தியாவில் சோழ வம்சத்தால் கட்டப்பட்ட இந்து மற்றும் சமண கோயில்களின் தொகுப்பிற்கு பெயர் பெற்ற யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? Sun Temple, Ellora, Mahabalipuram monuments, Great Living Lol. பார்த்தீங்கன்னா இது எங்க ஒடிசால இருக்குது, இது மகாராஷ்டிரால இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து பல்லவாஸ் கட்டினது, தமிழ்நாட்டில் உள்ளது. அப்போ ஆப்வியஸ்லி ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா so Great Living Chola temple, so வாழும் சோழ கோவில்கள். Okay, answer D. 17வது கேள்வி, which UNESCO World Heritage Site in India is located in West Bengal and is a mangrove forest known for its Royal Bengal Tigers? இந்தியாவில் எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் மேற்கு வங்கத்தில் அமைந்துள்ளது மற்றும் ராயல் வங்க புலிகளுக்கு பெயர் பெற்ற சதுப்பு நில காடு இதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன? சுந்தர்பன்ஸ் நேஷனல் பார்க், சுந்தரவன தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா, கியோலோடியா தேசிய பூங்கா, மனாஸ் வனவிலங்கு சரணாலயம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவன் காடு. இங்கே தான் வங்க புலி அதிகமாக இருக்கு. ஸோ காசிரங்கா எங்க இருக்குன்னா இப்போ தான் பார்த்தோம், ஒற்றை என்னது ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். அடுத்து கியோலோடியா, இது எங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்குது. இது எங்க பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்குது. ஓகே, மனாஸ் வனவிலங்கு தேசிய வனவிலங்கு சரணாலயம் இது வந்து பார்த்தீங்கன்னா அசாம்ல தான் இருக்கு. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, ஆன்சர் ஏ. ஸோ 18வது கேள்வி அடுத்து, which UNESCO World Heritage Site in India is known for its group of rock cut cave temples dedicated to Lord Shiva? பாருங்க, இந்தியாவில் உள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பாறையில் வெட்டப்பட்ட குகை கோயில்களுக்கு பெயர் பெற்றது? ஓகேங்களா? So Ajanta caves, Ellora caves, Elephanta caves, Fatehpur Sikri. So answer வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபண்டா குகைகள். ஸோ பாருங்க, ஒவ்வொரு குகைக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் ஒவ்வொன்று தனி தனியாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? So answer C. So 19வது கேள்வி, which UNESCO World Heritage Site in India is a group of monuments building during the Vijayanagara Empire in Karnataka? So கர்நாடகாவில் விஜயநகர பேரரசின் போது கட்டப்பட்ட நினைவுச்சின்னங்கள் தொகுப்பில் இந்தியாவில் உள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரியம் தலம் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. So Hampi monuments, Mahabalipuram monuments, Khajuraho monuments, Fatehpur Sikri. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஹம்பி நினைவு சின்னங்கள். சரி, ஆன்சர் ஏ ஹம்பி நினைவு சின்னங்கள். ஸோ மகாபலிபுரம் இங்க தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கஜுரேகா எங்க இருக்குன்னா உங்களுக்கு மத்திய பிரதேசம் இருக்கு. சரிங்களா? ஸோ கஜுரேகா நினைவு சின்னங்கள் மத்திய பிரதேசத்தில் இருக்கு. Okay, answer A. 20வது கேள்வி, which UNESCO World Heritage Site in India is located in Madhya Pradesh and is famous for its rock shelters with prehistoric cave paintings? பாருங்க, இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் வரலாற்றுக்கு முந்தைய குகை ஓவியங்களை கொண்ட பாறை முகாம்களுக்கு பிரபலமானது கேட்டிருக்காங்க. ஸோ பிம்பட்கா ராக் ஷெல்டர்ஸ், பிம்பட்கா பாறை முகாம்கள், சுந்தரவன தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா, ஸோ எலிஃபண்டா குகைகள். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா A, Bhimbetka rock shelters. So answer A. அடுத்து 21வது கேள்வி, where are the Elephanta caves situated in India? இந்தியாவில் எலிஃபண்டா குகைகள் எங்கு அமைந்துள்ளன? ஸோ எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. Answer C, Maharashtra. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா உங்களுக்கு யுனெஸ்கோ சைட்ஸை பற்றி பார்த்தோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதுல இருந்து ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்கு வரக்கூடிய எக்ஸாமில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஃபாலோ பண்ணுங்க. ஸோ எல்லாத்தையும் இந்த நியூஸ் நோட்ஸை கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.